ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை கவனமாக கேள். உன் திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் முக்கியமான ஒன்றை சொல்வதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறேன், தவித்து கொண்டிருக்கிறேன், துடித்து கொண்டிருக்கிறேன். சட்டென கேட்டுவிடு. தாண்டி செல்லாமல் முழுவதுமாக கேள். உன் நம்பிக்கையை வளர்க்க உனக்கு நல்ல மனம் வேண்டும், நல்ல குணம் வேண்டும். அந்த நம்பிக்கையான விதைகளை நாளும் உன் நெஞ்சில் விதைத்துவிடு. நிச்சயமாக நாளை அது வளர்ந்து விரிந்த நிழலில் இளைப்பாறுவாய். நல்லதற்காகத்தான் சொல்கிறேன். முகமலர்ச்சியோடு நம்பிக்கையோடு எழுந்து இந்த நாளை துவங்கிக் கொண்டிருக்கிறாய். இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு முழுவதுமாக அருள் புரிவேன். நேரம் என்பது வாழ்க்கையால் ஆனது. உன் வாழ்க்கையை மாற்ற ஒரே ஒரு நிமிடம் மட்டும் போதும். நான் சொல்வது புரிகிறது தானே? சில சமயத்தில் நீ மற்றவர்களது வாழ்க்கையை சரி செய்து பிரகாசமாக்கி முடிக்கும்போது உனது வாழ்க்கை மிகவும் மோசமான நிலையில் இருக்கும். நேரத்தை வீணடிக்காமல் உனக்காகவும் ஒதுக்கு. யாரிடமும் தாழ்ந்து போகாதே. அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை வாழ விடாது. சுற்றி சுற்றி சுழட்டி அடித்துவிடும். உன்னுடைய உடம்பையுமே கவனி. உடலை மதிப்பாக உணர்ந்தால் உன் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். நண்பனை மதிப்பாக உணர்ந்தால் மரியாதை கொடுக்க வேண்டும். பணத்தை மதிப்பாக உணர்ந்தால் அவசிய செலவுகள் மட்டும் செய்துவிடு. உறவுகளை மதிப்பாக உணர்ந்தால் முறிக்காமல் இருந்துவிடு. மொத்தத்தில் வாழ்க்கையே மதிப்பாக உணர்ந்தால் உயர்ந்த நோக்கத்தோடு வாழ்ந்துவிடு. மதிப்பில்லாமல் செய்யப்படும் எந்த ஒரு காரியமும் வெற்றி பெறாது. யோசிச்சுப்பார். தோல்விகள் இல்லாத வாழ்க்கை பயனில்லை. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவை இல்லை. வந்து போகும் சின்ன சின்ன வெற்றி வேண்டாம் என்பதாலேயே நிரந்தர வெற்றி அடைவதற்கு நீ சற்று கொஞ்சம் காத்திருக்கத்தான் வேண்டும். உனக்கு வரப்போகும் வெற்றி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது, அவ்வளவுதான். தோல்விகள் எப்படி, எதனால், ஏன் வந்தது என்று நீ கற்றுக்கொண்டால் தோல்விகள் உன்னை விட்டே ஓடிப்போய்விடும். ஏன்னா தோல்வி என்பது அடைக்கப்பட்ட ஒரு வழி பாதை அல்ல, அது வெற்றிக்கான வேறு பாதையை கண்டுபிடிக்கும் ஒரு வாய்ப்பு தான். என் செல்வமே, இந்த முருகன் சொல்வதை ஏற்றுக்கோ, கேட்டுக்கோ, அதன்படி செல்.
யாரையும் மகிழ்ச்சியாக வைக்க நீ முயற்சிக்க வேணாம். அவரவருக்கு எது மகிழ்ச்சியோ அதில் அவர்களே அறிந்து கொள்வார்கள். நீ முருகனின் பிள்ளை என்றால் நான் சொல்வதை கண்டிப்பாக கேட்க வேண்டும். வாழ்க்கை வாழ்வதோ குறுகிய காலம்தான். முடிந்தவரை நல்லவனாக வாழ முயற்சி செய்யணும். நம் உறவுகள் மேம்பட எல்லாம் என்ற ஆணவத்தை விட்டுவிடணும். அர்த்தமில்லாத பேச்சை விட்டுவிட வேண்டும். எதையும் விட்டு கொடுத்து நளினமாக கையாள வேண்டும். சில நேரங்களில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டும் என்பதை உணர வேண்டும். நடந்த விவரங்களை அறியாமல் காதால் கேட்டதை மட்டும் நம்பி நான் சொல்வதுதான் சரி, நான் செய்வதுதான் சரி என்று வாதக்கூடாது. எல்லோரிடத்திலும் அவர்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை தேவையில்லாமல் பேசவோ சொல்லவோ செய்யக்கூடாது. உன் கருத்துக்களில் மட்டும் உறுதியாக பிடிவாதம் பிடிக்காமல் மற்றவர்களின் கருத்துக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தி நல்ல நடப்பை இழக்கக்கூடாது. பேச்சிலும் நடத்தையிலும் பண்பில்லாத வார்த்தை தேவையில்லாத மிடுக்கு விட்டு சிரித்த முகத்தோடு இதமாக பேசி நடந்து கொள்ள வேண்டும். பிரச்சனை என்ற நட்புக்குள் வந்தால் அவர்கள் வரட்டும் அப்படின்னு நீ காத்திருக்காமல் நீயே முன்னிறங்கி பிரச்சனையை தீர்க்கணும். பொதுவாக உறவுகள் வளர அனைவரிடத்திலும் சிரிப்போடு பழக வேண்டும். அன்பு சொற்களைத்தான் பேச வேண்டும். அதுதான் மிக மிக நல்லது. அவர்கள் எவ்வளவுதான் உன்னை கெட்ட வார்த்தையில் திட்டினாலும், கேவலமாக பேசினாலும், அவமானப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து புன்னகையை மட்டும் அந்த இடத்தில் காட்டிவிடு. எதிர்வாதம் வேண்டாம். நிச்சயம் ஒரு நாள் உன் காலில் வந்து விழுவார்கள். சில தருணம் நானும் பார்க்கிறேன், உன் கண்களிலிருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. மனதில் ஒரு வலி, மனதில் ஒரு சுமை. நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகிறது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கிறது. உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்ந்து நீ மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரம் புயலாக, மழையாக, இடியாக சில நிகழ்வு உன் கண்முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு பொசுக்கு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என் முருகன் செய்வார் என்ற உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து உனக்கு தேவையானதை தருவேன். இது உன் முருகனின் சத்திய வாக்கு.
என் வார்த்தையை, இந்த முருகனின் வார்த்தையை, இந்த திருச்செந்தூர் முருகனின் வார்த்தையை நீ உயிர் மூச்சாக எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் என் பிள்ளைக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால் எதற்கும் நீ பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன். நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழ்வாய். முருகனின் மீது நம்பிக்கையோடு கூடிய பிரார்த்தனைகளுடன் தொடங்கும் ஒவ்வொரு நாளும் மிகச்சிறப்பான அற்புதமான நாளாக இருக்கும். இன்று நீ வைகாசி வெள்ளியில் நீ நினைத்ததை நடக்கச் செய்வேன் நிச்சயமாக. உன் பிரார்த்தனைகளையும் உன் ஆசைகளையும் இந்த முருகனிடம் சொல்லு. என்னால் நிறைவேற்ற முடியாதது என்பது எதுவும் இல்லை. ஆனாலும் நிறைவேற்ற தாமதமாகிறது என்றால் அதற்கான நேரம் இப்போது இல்லை என்றுதான் அர்த்தம். எனவே உன் பிரார்த்தனைகளுக்கு பலன் உடனே கிடைக்கவில்லை என்றால் கவலைப்படாதே. பொறுத்திருக்க கற்றுக்கொள், காத்திருக்க பெற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். முருகனை நம்பு. உன் பிரார்த்தனை வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். நல்லதை செய்யும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, உன் வாழ்க்கை செழிக்கும். முருகனின் ஆசியால் இந்த நாள் அழகான அற்புதமான நாளாக அமையப் போகிறது. யார் யாரோ அளவில்லாமல் காயப்படுத்தினாலும் அலட்சியப்படுத்தி அனைத்தையும் கடந்தோம் என்பதுதான் நீ பெற்ற வெற்றி. எவருக்கும் பயப்படாதே, எதையும் எவரையும் பார்த்து வெம்பாதே. உனக்கென்பது வந்தே தீரும். ஓம் முருகா போற்றி போற்றி.